இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்க்கல. ஒரு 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 வார்த்தை கூட அந்த குழந்தையோட தகப்பனாருக்கு ஆறுதலா பேசல. ஓட்டு வாங்கின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ரங்கசாமி வந்து முதலமைச்சரா உட்கார்ந்துக்கிறாரு. அவருக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? மனசாட்சியை வந்து சாவடிச்சிட்டாரா? ஆனா குழந்தை செத்துச்சுன்னு கூட காவல்துறை கண்டுபிடிக்கல. ஊர்ல ஒரு பெரிய ஒரு பசங்க போன் அடிச்சு சொல்லி தான் அவங்களுக்கே தெரியும். இதுதான் காவல்துறையோட இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்துல ஒரு வெக்கக்கேடான ஒரு சூழ்நிலை. காவல்துறை குழந்தை என்னைக்கு இறந்துச்சுன்னு சொல்லிச்சோ அன்னையிலேருந்து மூணு பேரை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாலு பேரை தேடுறேன்னு சொன்னாங்க. இது அனைத்துமே காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன தகவல். அன்றைய தினம் மறியல்கள் நடந்தது. அன்றைய தினம் பல்வேறு போ பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. அப்போது அந்த காவல்துறை அதிகாரிகள் சொன்ன தகவல், மொத்தம் ஏழு பேர் நாங்கள் இது பண்றோம், மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோன்றாங்க. ஆனா இது வரைக்கும் ரெண்டு பேர் தான் வந்து காட்டியிருக்காங்க. மீதி அஞ்சு பேர் எங்க போனாங்க? மீதி அஞ்சு பேரை காமந்தம் பண்ண சொல்றது யாரு? முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு காவல்துறை சார்ந்தவங்களே சொல்றாங்க. இதை பெருசாக்காதீங்க, இதை உடனடியா மூடி மறைங்க அப்படின்னு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு காவல்துறை அதிகாரியே சொல்றாங்க. எதுக்காக மூடி மறைக்கிறீங்க? யாரை காப்பாத்துக்காக மூடி மறைக்கிறீங்க? அந்த அஞ்சு பேர் யாரு? இது முழுக்க முழுக்க கூட்டு சதி. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் காவல்துறையும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணி இந்த கொலையை அதுக்கு உடந்தையானவங்களுக்கு காபாந்தம் பண்ண முயற்சிக்குது. அது ஏன் அப்படின்றது மக்கள் மத்தியில் இது பண்ணும். எங்களுக்கு புதுச்சேரி அரசு மேலேயும் புதுச்சேரி காவல்துறை மேலேயும் நம்பிக்கை இல்லை. அதனால மத்திய அரசு உடனடியாக சிபிஐ கொண்டு இந்த விசாரணை நடத்தணும். மத்தியில் இருக்கக்கூடிய எஸ்சி கமிஷன் விசாரணை பண்ணணும். எத்தி மத்தியில் இருக்கக்கூடிய உமன்ஸ் கமிஷன் விசாரணை பண்ணணும். மத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல வாரியம் இந்த விசாரணை பண்ணணும். அப்பதான் உண்மை குற்றவாளிகள் இங்க வரணும். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு குழந்தையோட உயிர் போயிருக்கு. இன்னைக்கு எங்க வீட்டுல நடந்திருக்கலாம், எங்க ஊர்ல நடந்திருக்கலாம், நாளைக்கு என் பாண்டிச்சேரி எந்த மூலையிலையும் நடக்கலாம். உடனடியாக மத்திய அரசு இதுல தலையிடணும். அதே போல ஒரு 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 முதலமைச்சரா இருந்துங்கன்னு ஒரு புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மிகவும் வேதனைக்குள்ள இந்த விஷயத்துல எல்லா மக்களும், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாரும் தானிச்சையாக போராட்டம் நடத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில, இந்தியாவே இன்னைக்கு சோகமான இருக்க சூழ்நிலை, புதுச்சேரி முதலமைச்சர் அந்த குழந்தை காணாம போனதுல இருந்து இப்ப அடக்கம் பண்ணிட்டு வந்து தான் இங்க நாங்க வந்து பேட்டி கொடுத்துன்னு. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்க்கல. ஒரு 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 வார்த்தை கூட அந்த குழந்தையோட தகப்பனாருக்கு ஆறுதலா பேசல. ஓட்டு வாங்கின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ரங்கசாமி வந்து முதலமைச்சரா உட்கார்ந்துக்கிறாரு. அவருக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? மனசாட்சியை வந்து சாவடிச்சிட்டாரா? அப்படின்னா பதவி வெறி உங்களுக்கு.
ஒரு குழந்தைக்கு வந்து கூட ஒரு அணுது இவ்வளவு பெரிய பிரச்சனை, நாடே நீ கொந்தளிச்சுக்குது. இந்த நேரத்துல வர்ற வந்து கூட உங்களால வந்து எதுவுமே அரசாங்க சார்பில் எதுவுமே செய்யல. இருபது லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சா? அந்த பணம் கொடுக்கறதுக்கும் பெற்றோரை ஜி ஜிப்மர்ல இருக்கும்போது மிரட்டி அவங்கள கூட்டுன்னு போய் ஒரே ஒரு ஆள் அவங்க குடும்பத்துல அவங்க அப்பாவை மட்டும் கூட்டுன்னு போய் வேற யாரையும் பேசவே விடாம சுத்தி நின்று அரசியல்வாதி நின்று நீ ஒத்துக்கோ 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 சொல்லிட்டு அவர் கம்பல் பண்ணி ஒத்து வச்சுக்கிறாங்க. ஒரு கொலை நடந்துச்சுன்னா இருபது லட்ச ரூபாய் காசு கொடுத்தா முடிஞ்சு போச்சா? உங்க குடும்பத்துல நடந்தா ஒத்துப்பீங்களா? எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செல்ல மகள் ஆர்த்திக்கு அஞ்சலி கூட செலுத்த தயாராக இல்லாத முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக ராஜினாமா பண்ண வேண்டும்.